Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். மகா சிவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்த தேதியில் வருது, என்ன கிழமையில் வருது? நாம் மகா சிவராத்திரி என்று இந்த முறையில் சிவபெருமானை வழிபாடு செய்தோம்னா நாம் நினைக்கின்ற காரியம் கூடிய விரைவில் நிறைவேற்றி வைப்பார். மகா சிவராத்திரி என்று நாம் இந்த செயல்களை நாம் செய்வதனால் பலவிதமான நன்மைகள் நமக்கு ஏற்படும். முக்கியமாக திருமணமான பெண்களுக்கு நல் வாழ்க்கை ஏற்படவும், திருமணமாகாத பெண்களுக்கு வந்து நல்ல ஒரு துணை ஏற்படவும் இந்த மகா சிவராத்திரி நாளை தவற விட்டுறாதீங்க. தொழில் நல்ல முன்னேற்றம் ஏற்படனாலும் இந்த மகா சிவராத்திரி நாளன்று நாம் கண் விழித்து சிவபெருமானை நான்கு கால பூஜையை தரிசனம் செய்வதனால் நிச்சயமாக நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்கப்பெறும். இப்போ மகா சிவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்த தேதியில வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மகா சிவராத்திரி என்பது ஒரு வருஷத்துல வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாட்கள்ல ஒன்று தான் இந்த மகா சிவராத்திரி. இந்த நாளில் அனைத்து சிவாலயங்களிலுமே சிறப்பு பூஜைகள் இரவு முழுவதும் சிவபெருமானுக்கு நடைபெறும். பலருமே இந்த மகா சிவராத்திரி என்று குலதெய்வத்தை வழிபாடு செய்வதை வழக்கமாகவே வச்சிருப்பாங்க. ஒரு சில பேருக்கு குலதெய்வம் தெரியாம இருக்கும். அப்படிப்பட்டவங்க சிவபெருமானையே குலதெய்வமாக நாம் பாவித்து வழிபாடு செய்வது சிறப்பு. மகா சிவராத்திரி என்று சிவபெருமானை வழிபட முப்பத்து முக்கோடி தேவர்களும் சிவாலயங்களுக்கு வருவதாக ஐதீகம். அந்த சமயத்துல நம்மளும் சிவபெருமான் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யறதுனால நமக்கு அனைத்து தேவர்களோட ஆசீர்வாதமும் சிவனின் ஆசீர்வாதம் கிடைக்க பெற்று மகா சிவராத்திரி என்று கண் விழித்து வழிபாடு செய்தோம் என்றால் நமக்கு என்றென்றைக்குமே கஷ்டம் அப்படிங்கிறது வரவே வராதுங்க. என்ன நடந்தாலும் சரி, சிவனோட பாதத்தை இறுக பற்றி கொண்டோம்னா நம் வாழ்க்கையில் மரண நிலைக்கு போனாலுமே மீண்டு வரக்கூடிய ஆற்றல் நிச்சயமாக நமக்கு ஏற்படும். அற்புதமான விரத வழிபாடுகள்ல இந்த மகா சிவராத்திரி மிக முக்கியமானது. சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு தினங்கள்ல முதன்மையானதுன்னே சொல்லப்படுறதா இந்த மகா சிவராத்திரி. சிவனுக்குரிய ராத்திரி என்பதனால இதை சிவராத்திரின்னு சொல்வோம். மாசி மாதத்தில் வர்றதுனால இந்த சிவராத்திரியை மகா சிவராத்திரின்னு சொல்லி சிறப்பித்து ஒவ்வொரு வருடமே நாம் வழிபாடு செய்து வருகின்றோம். சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளை தான் நாம் மகா சிவராத்திரி தினமாக ஒவ்வொரு வருடமும் வழிபாடு செய்து வருகின்றோம். வழக்கமாக இந்த மகா சிவராத்திரிங்கிறது பிப்ரவரி மாதம், அப்படி அல்லைன்னா மார்ச் மாதத்தில் வரும். அதாவது குளிர்காலத்தின் நிறைவாகவும் கோடை காலத்தின் துவக்கமாகவும் தான் இந்த மகா சிவராத்திரி விரத நாள் நாம் கொண்டாடப்படும். இப்படி மகா சிவராத்திரியை வந்து வழிபாடு செய்கிறதுனால இவ்வளவு சிறப்புகள் இருக்கா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில இருள் சூழ்ந்து இருக்கும் நிலைமையில் நாம் யாரை நம்ப வேண்டும் என்றால் சிவபெருமானை கண் மூடிட்டு நம்ம நம்புனோம்னா அனைத்து விதமான தடைகளும் தெரித்து ஓடும். இரவு முழுவதும் நாம் சிவராத்திரி என்று கண் விழித்து சிவனை நினைத்து தியானம் செய்து வழிபாடு செஞ்சோம்னா நிச்சயமாக அவருடைய ஆசி நமக்கு கிடைக்கும். மகா சிவராத்திரி என்று சிவராத்திரியின் முக்கியமாக அந்த லிங்க புராணம் சொல்லிட்டு அந்த பாடல் வரும். அந்த புராணங்கள்ல போற்றிலாம் சொல்லுவாங்க, சிவபெருமானுடைய போற்றிகள். அன்றைய தினம் நீங்க சொல்ல வேண்டும். மகா சிவராத்திரி அன்று இரவில்தான் சிவபெருமான் திருத்தாண்டவ நடனம் புரிந்து உலக உயிர்களை படைப்பதும் அழிப்பதற்கான சக்தி வாய்ந்த தெய்வீக தன்மையை வெளிப்படுத்துவதாக ஐதீகம். அதனால மகா சிவராத்திரி என்று பக்தர்கள் சிவ மந்திரங்களை தொடர்ந்து பாராயணம் செய்வது பிரபஞ்ச ஆற்றல்களையும் சிவனின் அருளையும் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மகா சிவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எந்த தேதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை வருது. ஒவ்வொரு மாதமுமே வரும் சதுர்தசி தது சதுர்தசி திதியே மாத சிவராத்திரின்னு சொல்லிட்டு நாம் கொண்டாடுவோம். அதே போல்தான் இந்த மாசி மாதத்தில் வருகின்ற இந்த சதுர்தசி திதியை மகா சிவராத்திரியாக கொண்டாட போறோம். பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி காலை பத்து பதினெட்டு மணிக்கு துவங்கி பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது ஒன்று வரை சதுர்தசி திதி இருக்குது. சூரிய உதய நேரத்தில் இருக்கும் தே நாளை தான் நாம் வந்து எந்த நாளுமே நாம் வழிபாடு செய்வோம். அப்போ அந்த வகையில் இருபத்தி ஏழு வரும். ஆனால் மகா சிவராத்திரி என்கிறது அப்படிங்கிறது வந்து இரவு நேரத்தில் வழிபாடு செய்வது தான் முறையானது. கணக்கில் வச்சுட்டு இரவு நேரத்தில் தான் சிவபெருமானுக்கு அபிஷேகம் அனைத்துமே நடைபெறும், அனைத்து சிவாலயங்களுமே. அதனால பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று தான் இரவு தான் சதுர்தசி இருக்குது அந்த திதியுமே. இதனால இருபத்தி ஆறாம் தேதி தான் மகா சிவராத்திரி விரதம் அனைவரும் இருக்க வேண்டும். இருபத்தி ஆறாம் தேதியே காலையிலே எழுந்து விரதத்தை துவங்க வேண்டும். பகல் முழுவதும் விரதம் இருக்க வேண்டும். ஏன்னா வருடத்தில் ஒரு முறை வருகின்ற அதுவும் ஆற்றல் வாய்ந்த தெய்வம் சிவன், அவருக்காக வருடத்தில் ஒரு முறை இருக்கக்கூடியது. அதனால இரவு கண் விழித்து பூஜை செய்ய வேண்டும். பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று இரவு நடைபெறும் நான்கு கால பூஜையில் கலந்து கொண்டு ஈசனை மனதார வழிபாடு செய்ய வேண்டும். இப்ப மகா சிவராத்திரி என்று நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மகா சிவராத்திரி என்று இரவு முழுவதும் கண் விழித்து சிவனோட பாடல்களை பாட வேண்டும். சிவபெருமானுடைய நாமங்களை நாம் சொல்ல வேண்டும். இப்ப திருமணமான பெண்கள் வந்து தன்னுடைய கணவரோட நலனுக்காக நீண்ட ஆயுள் பெறணும் அப்படிங்கிறக்காண்டி நாம் வேண்டிக் கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. திருமணமாகாத பெண்கள் வந்து சிவராத்திரி முழுமே கண் விழித்து வழிபாடு செஞ்சோம்னா நல்ல கண கணவர் அமைவாங்க. இந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் நடக்கும். அங்கே வந்து பழங்கள், வில்வ இலை அர்ச்சனை பண்ணலாம், பழங்கள். பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி என்று உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள சிவபெருமான் கோயிலுக்கு போய் அங்கு நடைபெறும் அபிஷேகம் ஆராதனை நடைபெறதுக்கு உதவி செய்யுங்க. சிவனருள் கிடைக்கும்.